கர்த்தருக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே யாத்திராகமம் புஸ்தகம் பதினாறு இருபத்தி அஞ்சு. அப்பொழுது மோசே, அதை இன்றைக்கு புசியுங்கள், இன்று கர்த்தருக்குரிய ஓய்வு நாள், இன்று நீங்கள் அதை வெளியிலே காண மாட்டீர்கள் என்று. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த உணவு மன்னா வானத்திலிருந்து பொழிந்தது. கொத்துமல்லி அளவு சிறிதாக இருக்கும், வெண்மையாக இருக்கும், அது ருசி தேனிட்ட பணிகாரம் போல் இருக்குமா. அதை ஒவ்வொரு நாளும் அவங்க அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஓய்வு நாளிலன்று யாரும் அதை வெளியிலே போய் தேட முடியாது. அதற்கு முன்பான நாளிலே அந்த ஓய்வு நாளுக்குண்டான காரியத்தையும் அவர்கள் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இப்படி அன்றைக்கு மோசேயின் மூலமாக சொல்லப்பட்ட காரியங்கள் அப்படியே நிறைவேறி கொண்டு வந்தது. இன்றைக்கு நாம் இந்த வார்த்தைக்கு நேராக வருவோம். அருமையானவர்களே, நமக்கென்று கர்த்தர் ஒரு திருச்சபையை வைத்திருக்கிறார், ஒரு போதகரை வைத்திருக்கிறார். நமக்கு உலகத்தில் எத்தனையோ பிரபலமான ஊழியர்கள் நமக்கு தெரியலாம், பழக்கம் இருக்கலாம், ஐக்கியம் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு சபையை வைத்திருக்கிறார். ஆக இன்றைக்கு தேவையான உணவு, இன்றைக்கு தேவையான ஆவிக்குரிய ஆகாரம் வெளியிலே கிடைக்காது. நீங்கள் வெளியில் எந்த பிரபலமான இடங்களுக்கு போனாலும் அது உங்களுக்கான ஆகாரமாக கிடைக்காது. உங்களுக்குரிய திருச்சபையில் கர்த்தர் வைத்திருக்கிறார்ல, அங்கே உங்களுக்கான மன்னா ஆகாரம் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட மேய்ப்பன் மூலமாக. ஆகவே வேறிடத்தில் அலைந்து திரிந்து நீங்கள் மன்னாவை தேடினால் உங்களுக்கானது கிடைக்கவே கிடைக்காது. இந்த வார்த்தையின்படி நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு புசியுங்கள். நீங்கள் உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்ட திருச்சபைக்கு செல்லுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த ரேமா வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை வெளியிலே தேடாதீர்கள். ஆகவே இன்றைக்கு இந்த நாளை வீணடிக்காமல், வேறு எந்த காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த திருச்சபைக்கு சென்று உங்கள் மெய்ப்பன் மூலமாக ஆவியானவர் கொடுக்கிற அந்த மன்னாவை வாங்கி புசியுங்கள். அது வரக்கூடியதான நாட்களுக்கு உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் வாரத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இன்றைக்கு நீங்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக உங்களை திருச்சபையை நோக்கி செல்லுங்கள். ஆவலாய் காத்திருங்கள். ஒவ்வொரு பகுதியில் தேவ பிரசன்னத்தை, மகிமையை நீங்கள் உணர்வீர்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும். அதை புசியுங்கள், நீங்கள் பலனடைவீர்கள். ஆகவே இந்த நாளை எந்த விதத்தில் வீணடிக்காமல் கர்த்தருக்குரிய நாளாக இருக்கிறபடியினால் ஆண்டவருடைய சமூகத்திலே களி கூறுங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்விலே வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, ஆண்டவரே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு கொடுத்த அருமையான இந்த வாரத்தின் முதல் நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, நாங்கள் புசிக்க வேண்டிய, நாங்கள் உட்கொள்ள வேண்டிய நல்ல ஆவிக்குரிய ஆகாரத்தை எங்களுக்கு நீர் ஒழுங்கு பண்ணி வைத்திருக்கிறீர். வெளியில் அது கிடைக்கவே கிடைக்காது, உள்ளதான் கிடைக்கும். ஆகவே நாங்கள் திருச்சபைக்குள்ளாக சென்று அங்கே தேவ பிரசன்னத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் புது பலனடைந்து உமக்கென்று நாங்கள் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையை அவர்கள் சத்திய வார்த்தையாக எடுத்துக்கொண்டு அவர் அவர்கள் கொடுக்கப்பட்ட திருச்சபைக்கு சென்று ஆவியிலே களிகூர்ந்து மகிழ்ச்சியின் மேல் மகிழ்ச்சி அடைந்து ஆராதித்து உங்கள் நாமத்தை மையப்படுத்துவார்களாக. வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.